ஷோ டைம் ஆகுது. இந்த ராஜு எங்க போனா கேட்டு திறக்காம? ராஜு!
ஹாய் டேட், என்ன ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க போல இருக்கு. ராஜு நான் தான் வெளியே அனுப்புனேன்.
என்ன நீ அனுப்புனியா வெளியே? ஓகே, யாராவது ஒரு ஒரு ஆளு கதவு திறந்தா ஓகே. போடா போய் கேட்ட ஓபன் பண்ண, டைம் ஆச்சு எனக்கு.
டேட், உங்கள்ட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசணும், அதுக்காக தான் ராஜுவை வெளியே அனுப்புனேன். வீட்டுக்குள்ள வச்சு பேசணும்னா அம்மா இருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க. ஆபீஸ்ல வந்து பேசினா முடியாது, நீங்க பார்க்கவே மாட்டீங்க, பேசவே மாட்டீங்க. அதான்.
என்ன இம்பார்ட்டன்ட் விஷயமா? இது வீட்டுல என்ன பேச முடியாது. இவ்வளவு பெரிய வீட்டுல உங்க அம்மா வந்து எல்லா ரூம்லயுமா நிக்க போறாடா? என்னடா நீ வீட்டு வாசல்ல இம்பார்ட்டன்ட் விஷயமா பேசணும்னு சொல்லுங்க. சரி சொல்லு.
டேட், நான் சொல்ல போறதை நினைச்சு டென்ஷன் ஆகக்கூடாது, ஓகேவா? டாடி, எனக்கு நாளைக்கு கல்யாணம்.
என்ன விக்ரம், விளையாடுற டைமா இது? எனக்கு இம்பார்ட்டன்ட் அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது, ஓகேவா? நம்ம அப்புறமா விளையாடலாம்.
டேடி சீரியஸா தான், மேரேஜ் விஷயத்துல நான் விளையாடுவேனா? நான் சொன்னேன்ல ஏற்கனவே ஒரு பொண்ணை சின்சியரா விரும்புறேன் அப்படின்னு. அவங்க வீட்டுல ஒத்துக்கவே மாட்டுக்காங்க. நானும் எவ்வளவோ பேசியாச்சு. அதான் நாளைக்கு யாருக்கும் தெரியாம மேரேஜ் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அவங்க வீட்டுக்கு வேணா அது தெரியாம இருக்கலாம், நம்ம வீட்டுக்கு தெரியாம இருக்க கூடாதுல்ல. அதான் உங்கள்கிட்ட சொன்னேன். அம்மாட்ட சொன்னா என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. அம்மாட்ட நாளைக்கு காலையில சொல்லி கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். அம்மாட்ட இப்போதைக்கு சொல்லிடாதீங்க டாடி.
என்ன விக்ரம், இதெல்லாம் விளையாட்டு விஷயமா? நான் வேணா அந்த வீட்டுல வந்து பேசுறேன் வா. ஆமா, என்ன ரீசனுக்காக உன்ன வேண்டாம்னு சொல்றாங்க? நீ என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, இல்ல ஸ்டேட்டஸ்லாம் ஏதாவது குறைவா இருக்குமா? எதுவும் இல்லையே. நான் வந்து பேசுறேன். நான் வந்து பேசி சக்சஸ் ஆகாத விஷயமே கிடையாது.
டாடி, இந்த கல்யாணத்துக்கு நம்ம ரிலேட்டிவ் யாரையும் கூப்பிட வேணாம். நீங்க, அம்மா, அப்புறம் முருகன் அங்கிள் ஃபேமிலி கண்டிப்பா அங்க வரணும். எல்லாருமே வந்தே ஆகணும். இந்தாங்க இப்பவுமே போன் போட்டு முருகன் அங்கிள்கிட்ட பேசுங்க.
முருகன்ட்டியா? எதுக்குடா முருகன்ட்ட ஏன் சொல்லணும்? நானும் அம்மா இருக்கோம்ல, போதாது. வேணாடா, நான் முருகன்ட்ட நல்லாவே பேசல. அவனும் ஃபோன் பண்ணல, நானும் ஃபோன் பண்ணல. ஒரு மாதிரி சில்லியா இருக்கு ஃபோன் பேசுறதுக்கு.
ப்ளீஸ் டேட், எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, எனக்காக பேசுங்க. அவங்க பொண்ணு நமக்கு தரமாட்டேன்னு சொன்னாங்கல்ல, இது அதே மாதிரிதான். அதே மாதிரி அவங்கள மாதிரியே ஒரு இடம், நல்ல பொண்ணு, உங்களுக்கும் கூட பிடிக்கும் கண்டிப்பா, அம்மாக்கும் பிடிக்கும். அது அவங்களுக்கு தெரிய வேணாம், நம்ம ஏதோ நினைச்சுக்கிட்டாங்க போல. அதான் அதுக்காகவே கண்டிப்பா அவங்க வந்தே ஆகணும் டேடி.
சரவணா, நம்ம வீடு பாத்துட்டு இருக்கோம்ல, மேல தெருல கொஞ்சம் பிளாட்டா இடம் கிடக்குது. ஒரு சென்ட் எவ்வளவு என்ன இதெல்லாம் தெரியல. ஆனா நல்ல இடம், மெயினா இருக்குது, நமக்கு தாராளமா போதும். நீ என்ன எதுன்னு பாக்குறியா?
ஐயா வேணாம்பா, அந்த இடமா? அந்த இடம் என்னமோ நல்ல இடம் தான். ஆனா அந்த இடம் வச்சிருக்கவன் சரியான சிடுமூஞ்சு. அவன் ஒரு நம்ம ஊர்ல ஒரு சென்டே ஒன்றரை லட்சம் தான் அதிகபட்சம். அவன்கிட்ட போய் கேட்டோம்னு வைங்களேன், அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஏழு லட்சம்னு சொல்லுவான். அதுக்கு நம்ம ஒரு பெரிய வீடா கெட்டின வீடா வாங்கிடலாம். வேணாம்ப்பா, வேற எல்லாத்தையும் சொல்லிதான் வச்சிருக்கேன், நல்ல இடமா வந்தா சொல்லுவாங்க. இல்லடா, அது கொஞ்சம் நல்ல இடமா இருக்கு, பொம்பளைங்க இருக்கிற வீடு, சேஃப்டியா இருக்க வேணாம், எங்கிட்டாவது போய் இருக்க முடியாதுல்ல. இது சுத்தி முத்தி வீடா இருக்குது, நல்லா இருக்குடா, காத்தோட்டமா. அதான் கொஞ்சம் கேட்டு பாரு, பேசி பாப்போம், வந்தா பாப்போம், இல்ல அப்புறம் பாத்துக்கலாம். ஆஹ் சரிங்கப்பா, அப்ப நீ சாயந்தரத்துக்குள்ள கேட்டு சொல்லுதேன். அப்புறம் பூமாரி சின்ன பிள்ளைப்பா, அவளுக்கு என்ன தெரியும்?
நல்ல இடம்ப்பா. பொண்ணிட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன், அவள்கிட்ட பேசி எடுத்து மனசை மாத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைன்ட்டு. அவளும் சரின்ட்டு இருக்கா. அதனால பேசி எடுத்து அநேகமா நல்ல பதிலா இருக்கும். நல்ல முடிவு மட்டும் அவ சொல்லிட்டான்னு வைங்களேன், நம்ம விட்டுற வேணாம். சடார்ன்ட்டு போய் நாளை குறிச்சு நிச்சயத்தை வச்சு கல்யாணத்தையும் சீக்கிரம் இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள முடிச்சிடலாம்ப்பா. இல்ல சரவணா, அவதான் முடியாதுட்டால, வேற என்ன. சரி பாக்கலாம், யார் யாருக்கு என்ன எழுதிருக்குன்னு நமக்கு என்ன தெரியும், கடவுள் கையில தான் இருக்கு. அட மகேஷ்குமார் சார் கால் பண்றாரு, பேசுவாரோ என்னமோ நினைச்சேன். பரவாயில்ல, நல்ல மனுஷன், போன் பண்றாரு பாரு சரவணா. பேசுங்கப்பா, இத பத்தி ஏதாவது கேட்கத்தான் போன் பண்ணிருப்பாரு. என்ன வந்து கேளுங்க. பாருங்க, அவரே இறங்கி வர்றாரு. இன்னும் நம்ம வேண்டாம் வேண்டான்ட்டு சொன்னோம்னு வைங்களேன், நல்லா இருக்காது. நானும் சார்ட்ட ரெண்டு நாளா பேசலப்பா, எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு, எப்படி அவர்கிட்ட பேச, எந்த முகத்தை கொண்டு பேச அப்படின்ட்டு. பாரேன் எப்படி ஒரு நல்ல மனசு. நம்மளாம் கூட இப்படி இருந்தா போன் பண்ணி பேச மாட்டோம். அவர் அதை மறந்து கூட நம்மள போன் பண்ணி பேசணும்னு நினைக்காரு பத்தியா. இதுதான் அவர் நிக்காரு. ஹலோ, ஆ சார், எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா? நானும் ரெண்டு நாளா போன் போடணும்னு நினைச்சேன், மனசுக்கு ஒரு சங்கடமா இருந்துச்சு சார், அதான் போன் போட முடியல. எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க சார். வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா சார்? சார் சொல்லுங்க சார், போன் போட்டிருக்கீங்க.
ப்ளீஸ் டேட் பேசுங்க, சொல்லுங்க. என் பையனுக்கு நாளைக்கு கல்யாணம், கோயில்ல வச்சு எல்லாரும் கண்டிப்பா ஃபேமிலியோட கண்டிப்பா வந்தே ஆகணும்னு சொல்லுங்க.
விக்ரம் விளையாடல நீ? டேய் பாத்து, அம்மாக்கு தெரிஞ்சு கொன்னே போடுவா ரெண்டு பேரையும்.
பேசுங்க டேட், என் பையனுக்கு கல்யாணம் சொல்லுங்க.
ஆ முருகேசா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நானும் ரெண்டு நாளா கால் பண்ணணும்னு தான் நினைச்சேன். ரெண்டு நாளா எங்கேயுமே போகல, மனசு ஒரு மாதிரியா இருந்துச்சா. சரி, அதுக்கு என்ன, எதுக்கும் யாரையும் எப்பவும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். அதுவும் கல்யாண விஷயத்துல யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நான் கூட இப்போ உனக்கு கால் பண்ணது என் பையன் கல்யாண விஷயமா தான். என்ன சார் சொல்லுங்க. சார், என் பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்படுதா, வேற எதுவும் இல்லை சார். படிச்சு முடிச்சுட்டுனா கூட கல்யாணத்தை வச்சுக்கலாம் சார். என்னை தப்பா மட்டும் எடுத்துக்கிடாதீங்க சார். இல்ல முருகேசா, அதை பத்தி நான் கால் பண்ணல. என் பையனுக்கு நாளைக்கு காலையில கல்யாணம், எங்க ஊர் கோயில வச்சுதான், சிம்பிளா தான். கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோடி வரணும். வீட்டுல எல்லாத்தையும் சொல்லு, சரியா?
என்ன சார் சொல்றீங்க? தம்பிக்கு கல்யாணமா? அதுவும் நாளைக்கா? இவ்வளவு அவசரமா வச்சிருக்கீங்க, அதுவும் கோயில்ல வச்சு.
என்ன சார், எதுவும் தூரத்து சொந்தமா பொண்ணு? இல்ல முருகேசா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் தான் சாரி கேட்கணும்ன்ட்டு. அவன் ஏதோ பொண்ணை விரும்புறான் போல, அது தெரியாமே உங்க வீட்டுல பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்துட்டேன். I am so sorry. திடீர்னு எமர்ஜென்சி கல்யாணம் மாதிரி தான் இது. நாளைக்கு கண்டிப்பா வந்துருங்க, சிம்பிளா தான் கல்யாணம். ரிசப்ஷன் கிராண்டா பண்ணலாம்னு இருக்கோம். கண்டிப்பா ஃபேமிலியோட எல்லாரும் கண்டிப்பா வரணும். பூ மாதிரியும் கூட்டிட்டு வா, ஓகேவா? ஆ சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம் சார். தம்பிக்கு நல்லா நடந்தா ரொம்ப சந்தோஷம் சார். சார் எனக்கு கண்டிப்பா வருவோம் சார், குடும்பத்தோட எல்லாரும் வருவோம். என்னப்பா ஏதோ கல்யாணம் கல்யாணம் பேசிட்டு இருக்கீங்க? யாரு கல்யாணம்? மகேஷ்குமார் சார் தானே கால் பண்ணாங்க. பத்தியா சரவணா, நம்ம ஒண்ணு நினைக்கும், தெய்வம் ஒண்ணு நினைக்கி. கொஞ்சம் மாதிரி தானே சொன்னேன், யார் யாருக்கு யாரு கூட கல்யாணம் நடக்கணும்னு கடவுள் எழுதி வச்சதுன்னு.
அந்த பையன் ஏதோ பொண்ணை விரும்புறான் போல. அதனால நாளைக்கு அவசர அவசரமா கல்யாணம் வச்சிருக்காங்க. யார்ட்டையும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கேன். நம்மள கண்டிப்பா குடும்பத்தோடி வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எப்பா எனக்கு இப்பதான் கொஞ்சம் திருப்தியா சந்தோஷமா இருக்கேன். சாருக்கு வாக்கு கொடுத்து தவறிட்டமேன்னு மனசுக்குள்ள ரொம்ப வருத்தமா இருந்து, அதே நேரம் பூ மாதிரியும் பேசிட்டோமே, பாவம் அவள்கிட்ட கேட்காம நம்ம இந்த ஏற்பாடு பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு வருத்தம் இருந்துச்சு. அப்பா இப்பதான் எனக்கு மனசே ஆறுதலா ரிலாக்ஸா இருக்குப்பா. நாளைக்கு கண்டிப்பா எல்லாரும் கல்யாணத்துக்கு போகணும். சரியா சரவணா? என்னப்பா திடீர் கல்யாணமா? இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு. இந்த படத்துல சொல்லுவாங்களா அந்த மாதிரிலாம் இருக்கு. திடீர்னு எப்படிப்பா கல்யாணம் நடக்கும்? அதுவும் அம்புட்டு வசதியானவர் வேற. ஒன்னும் புரியலப்பா எனக்கு மொத்தத்துல. என்னமோ கல்யாணத்துக்கு நாள்லாம் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
அப்பா இருக்க முடியுதா நிக்க முடியுதா? நம்ம அம்மா இப்படிதானே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்பா நாளைக்கு செக்கப் வேற போகணும்.
என்ன மேடம் நடக்க முடியல போல, எந்த நேரம் நின்னுட்டே இருக்கீங்க. நான் வேணா தூக்கிட்டு போகட்டுமா? நாளைக்கு செக்கப் இருக்குல்ல துளசி?
ஆமா மாமா, நாளைக்கு செக்கப் இருக்குது. வர வர முடியவே மாட்டேக்கு. அம்மா வேற வீட்டுல வந்து ஒரு வாரம் நின்னடி நின்னடின்னு அஞ்சு வகை சாதம் பண்ணணும்ல, அதான் நேற்று அம்மா வந்து கேட்டாங்க. சரி நான் இவர்கிட்ட கேட்டுட்டு சொல்றேம்மான்னு.
ஓ ஆமால, ஆறு மாசம் முடிய போகுது. அஞ்சு வகை சாதம் பண்ணி போடுவாங்கல்ல? ஆமா, அது அஞ்சாம் மாசத்துல செஞ்சு போடுவாங்க.
ஆமாங்க, எனக்கு கொஞ்ச நாளா உடம்பு முடியாம ஒமட்டெல்லாம் அப்படி இப்படின்னு தலை சுத்தா இருந்துச்சுல்ல, இப்ப நான் நான் கொஞ்சம் கெதியா இருக்கிறேன். அதான் ஆறாம் மாசத்துல வச்சுக்கலான்னு நான் தான் அம்மாட்ட சொன்னேன். அம்மா நேற்று வந்து உங்களை கேட்டாங்க, நீங்க தான் வர ராத்திரி ஆயிடுச்சே. ம் அம்மாட்ட என்னைக்கு சொல்லட்டும்?
அத்தைக்கு என்னைக்கு தோதா இருக்குதோ அன்னைக்கு செய்ய சொல்லு. அஹ் செய்யணும்னா உனக்கு கட்டாயம் இல்ல. என்ன அஞ்சு வகை சாதம் தானே, அம்மா செய்ய மாட்டாங்க, எல்லாம் அருமையா செஞ்சு ஊட்டி விட்டுருவாங்க. ஃபங்க்ஷனை சிம்பிளா முடிச்சிடலாம். அத்தைக்கு எதுக்கு செலவு?
சார் சீமந்தமாவது கிராண்டா பண்ணுவீங்களா? இல்ல எங்க வீட்லயே நிறைய பொம்பளைகள் இருக்காங்க, ஆளுக்கு ரெண்டு வளையலா போட்டு ஆட்டோல அனுப்பிடுறேன்னு சொல்லி முடிச்சிருவீங்களா?
ஆமால, இதுக்குள்ள நல்ல நல்ல ஐடியாவா தான் இருக்குது. பேசாட்டி இப்படி செஞ்சா எப்படி? நல்லாதான் இருக்கும், செலவும் மிச்சம்.
அடி வாங்க போறீங்க மாமா, தேவையில்லாததுக்கெல்லாம் செலவு பண்ணுவாராம். சீமந்தத்துக்கு இதுக்கெல்லாம் கணக்கு பாக்கிய. வெளியே வந்து என் பொண்ணு உங்களை உதைக்க போறா.
சே சே, என் பொண்ணு என்ன மாதிரி, அப்பா கரெக்டா தான் சொன்னாருன்னு சொல்லுவாரு, அப்படிதானம்மா?
ம் அதையும் பாத்துருவோம்.
சரி துளசி வரியா? அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலாம். டாக்டர் வாக்கிங் போக சொன்னார்ல, உனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருந்தா சொல்லு, வாங்கிட்டு வரேன். பரோட்டா, பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ்.
ம் வாக்கிங் போவோங்க. அங்க கடையிலே போய் சாப்பிட்டு வரலாமே, ஆசையா இருக்கு. சுட சுட நல்ல பரோட்டாவும் சால்னாவும்.
சரி வா துளசி, நம்ம ஊர்ல ஒரு ரோட்டு கடை மாதிரி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு, டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கு. நானும் சரவணா கூட நேற்று போய் சாப்பிட்டோம். வா, அப்படியே வாக்கிங் போயிட்டு ஆளுக்கு ஒரு பிளேட் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்துடலாம்.
ம் போலாம் மாமா, வாங்க. வீட்லயே இருக்க ஒரு மாதிரியா இருக்கு.
கடவுளே, ஏன் தான் எனக்கு இப்படி ஒரு நிலைமையோ தெரியலையே. இந்த கார்த்திக் பொண்ணு கேட்க வரேன் பொண்ணு கேட்க வரேன்னு சொல்லுதாரே தவிர வந்த பாடு இல்ல. இந்த சைடு என்னன்னா அம்மா முகத்தை இழுத்துட்டு இருக்காங்க. அப்பா நான் கோவப்பட்டதே இல்லை. அப்பா கோவப்பட்டு பேசுறாரு. நான் என்னதான் பாவம் பண்ணேன் யாருக்கு? மனசுல உள்ள ஒருத்தவங்களை வச்சுக்கிட்டு இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ண முடியுமா என்ன? என்னால முடியாதுப்பா. ரெண்டு நாள் கூட பார்க்கணும் இல்லையா? நம்மளே பேசாட்டு அப்பாட்ட பேசிட வேண்டியதான். அப்பா இந்த ஊர்ல டாக்டரா இருக்கார்ல, அவரை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க எனக்காக எந்த மாப்பிளையும் பார்க்க வேணாம், போக்குறதுக்கு பைசாவும் கொடுக்க வேணாம், எனக்கு அவரே பேசாட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கப்பான்னு பேசிட வேண்டியதான். இவர் வர மாதிரியும் தெரியல, அதுக்குள்ள எதுவும் நடந்துருமோன்னு பயமா வேற இருக்குது. என்னன்னே தெரியல. என்னைக்கு இந்த விக்ரம் வீட்டுக்கு போகணும் அதுல இருந்தே மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு. திக்கு திக்கு திக்குங்குது. முன்னாடி உள்ள சந்தோஷமே இல்லை இப்போ. வீட்டுல யாரும் என்கிட்ட பேச மாட்டேங்காங்க. மனசுல ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுறதுக்கு அந்த காலம். நம்ம மனசுல உள்ளதை வெளிப்படையா பேசினா எல்லாருக்கும் நம்மள எதிரியா பாக்குறாங்க. அப்பா பேச மாட்டேக்காரு, அம்மா பேச மாட்டேக்காங்க, பொண்ணு பாத்தெடுத்து பேசுடின்னு அவ ஒரு பக்கம் அட்வைஸ். அண்ணி தான் தோசைனி தான் எதுவுமே வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க. சரவணனுக்கெல்லாம் தெரியுமோ என்னமோ, தெரிஞ்சா அவன் என்ன ஆட்டம் ஆட போறானோ. பேசாட்டு நம்ம அப்பத்தா கூட இருந்துடலாம், ரெண்டு நாளைக்கு சாப்பாடு கூட வேணாம். கடவுளே, விரும்பின வாழ்க்கை எல்லாருக்கும் அமையாதுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா என் வீட்டுல என் அண்ணன் விரும்பினோட தானே கல்யாணம் பண்ணிட்டாரு, நல்லா தானே இருக்காரு. அந்த மாதிரி நானும் ஆசைப்பட்ட என் கார்த்திகை தான் கல்யாணம் பண்ணிக்கணுமே தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண வச்சிடாதப்பா. அடி என்னடி எவ காமாட்சி தண்ணி எடுக்கணும் மட்டும் உன ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கா, நீ இங்க இருந்து தன்னால பேசிட்டு இருக்க. வா தண்ணி எடுத்துட்டு வா. அப்பத்தா இங்க வாயேன், நான் ரெண்டு நாள் உன் கூட தான் இருக்க போறேன். எனக்கு சாப்பாடு கூட வேணாம். என்னைய பார்த்தா யாருக்குமே பிடிக்க மாட்டேங்கி, எல்லாரும் முகத்தை உருன்னு வச்சுட்டு இருக்காங்க. நீயாவது என்கிட்ட எப்பவும் போல பேசிட்டு இருக்க. ஆமா, உன்னை அடிக்கலன்னு நினைச்சுக்க. நானா இருந்தா செவிலே நாலு போட்டிருப்பேன். என்ன செய்ய பேத்தியாயி போனியே. நல்ல சம்மந்தம் வரும்போது வேண்டான்னு சொன்னா யாருக்கு பிடிக்காது? அதுவும் இல்லாம அவர் நல்ல ஒரு மனுஷன் மகேஷ்குமார். உங்க அப்பா எங்கிட்டோ போனவரு இன்னைக்கு நம்மளை தேடி வந்து நல்ல நிலைமையில இருக்கன்னா அது காரணம் யாரு? அவங்க தானே. வசதியில குறைவா, அந்தஸ்து இல்லையா, அழகுல குறைவா, நம்ம வீடு தேடி வரணும்னு என்னடி இருக்கு அவங்களுக்கு? ஆஹ் என்னமோ பழகுன கடமைக்கும் நம்ம குடும்பத்தை பிடிச்சிருக்கேங்கிற ஒரே காரணத்துக்காகவும் பொண்ணு கேட்க வந்ததுக்கு நல்ல செருப்பால அடிச்சாப்ல இப்படி கேவலப்படுத்தி போட்டியே. போ அப்பத்தா, நீ எல்லாரும் சொன்ன மாதிரி சொல்லாத. நான் அம்மாட்ட சொல்லதான் செஞ்சேன், யாரையும் வர சொல்லாதீங்க, நான் இப்ப கல்யாணம் பண்ணக்கூடிய ஐடியா இல்ல, நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம் அப்படின்னு அம்மாட்ட எல்லாம் சொல்லத்தான் செஞ்சேன். அம்மா தான் நீ என்னடி சொல்லதுக்கு நான் என்ன கேக்குதுன்னு அம்மா தான் வர சொன்னாங்க. இதுல என் குத்தம் என்ன இருக்கு, நீயே சொல்லு. அடியே படிச்சு முடிச்சுனாலும் ஒரு வேளை கல்யாணம் பண்ண தானே போற, கல்யாணம் பண்ணாம இப்படியே இருக்க போற? அவ்வளவுதான் சொல்லுதாங்களே, நான் படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்ட்டு. வேற என்னடி உனக்கு? எனக்கு பிடிக்கல, மொத்தத்துல அந்த குடும்பத்தை பிடிக்கல, மகேசார மட்டும்தான் பிடிச்சிருக்கு, வேற யாரையும் எனக்கு பிடிக்கல. நான் கல்யாணம் ஆகக்கூடிய நோக்கத்துல அங்க போகவும் இல்லை. ஐயோ பாவம், நம்ம வீட்டுக்கு வந்த மனுஷனாச்சே, நல்லவராச்சே, போய் எட்டி பார்த்துட்டு வருவோமே அப்படிதான் போனேன். அவங்க மனசு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் போயிருக்கவே மாட்டேன் தெரியுமா?
அம்மா பூமாரி, ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்னய்யா என்ன? நீ வந்த நல்லது எங்களுக்கு சந்தோஷமான செய்தி, சந்தோஷமான விஷயம் தான் ஐயா. என்னய்யா சொல்லு.
அம்மா அம்மா, மகேஷ்குமார் சார் இருக்கார்ல, அவர் பையனுக்கு வேற பொண்ணு பாத்துருக்குமா, நாளைக்கே கல்யாணம், குடும்பத்தோட எல்லாத்தையும் வர சொல்லியிருக்காருமா. இப்பதான் இப்பதான் போன் போட்டாரு. எனக்கு சந்தோஷம் தாங்கல, அதான் வீட்டுல எல்லாத்தையும் சொல்லிட்டு போகணும் வந்தேன். எல்லாரும் கண்டிப்பா வரணும், எல்லாரும் கார்ல போறோம்.
அப்பா உண்மையாப்பா? என்ன சொல்றீங்க? திடீர்னு கல்யாணம் சொல்றீங்க? உண்மைதானப்பா?
ஆமாம்மா, எனக்கும் அதான் சாக்கா இருந்துச்சு. அவரு முன்னாடியே ஏதோ பிள்ளை விரும்பி இருப்பாரு போல, அது தெரியாம அவங்க எங்களை கூட்டிட்டு வந்துட்டாரு. அதுக்கும் சார் ரொம்ப மன்னிப்பு கேட்டுட்டாரு. எல்லாத்தையும் கண்டிப்பா குடும்பத்தோட கூட்டிட்டு சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாரும் நாளைக்கு காலையில திருச்சி போறோம்.
அப்படியாப்பா, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். யார் யாருக்கு எங்கிட்ட இருக்குன்னு யாருக்கு தெரியும் என்ன?
ஆமாம்மா, எனக்கு இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமாவே ஆச்சு. அவர் கேட்டாரு நம்ம பூமாரிய நம்ம முடியாதுன்ட்டமே, மனசுக்குள்ள ஒரே போராட்டமும் வேதனையுமே இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் நிம்மதியாவே இருக்குமா. காமாட்சிட்டுன்னு சொல்லுங்க, எல்லாரும் நாளைக்கு கிளம்பி காலையில போறோம். கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டு சாயந்தரம் அங்க இருந்துட்டு ராத்திரி தான் கிளம்பி வர்றோம். என்ன பூமாரி?
சரிங்கப்பா, போறோம் கலக்குறோம். ஐயோ சாரிப்பா, கல்யாணத்தை முடிக்கிறோம்.
<laughs>